இந்தியாவில் நூற்றுக்கணக்கான காய்கறி சந்தைகள் உள்ளன. ஆனால் அவற்றில் மிக சிலவே பெரிய அளவில் இயங்குகின்றன மற்றும் இந்திய உணவு விநியோக அமைப்பில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த சந்தைகளில் ஒன்று அதன் அளவு, தினசரி சரக்கு கையாளுதல் மற்றும் தேசிய அளவிலான செல்வாக்கு காரணமாக சிறந்து விளங்குகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய காய்கறி சந்தையை பற்றி அறிந்து கொள்வது காய்கறி பண்ணைகள் மற்றும் நகரங்களுக்கு இடையேயான காய்கறிகளின் ஓட்டம் மற்றும் விலைகள் எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகின்றன என்பதை பற்றிய ஒரு பார்வையை பெற அனுமதிக்கிறது. அந்த வகையில் இந்தியாவில், ஏன் ஆசியாவின் மிகப்பெரிய காய்கறி சந்தையை பற்றி இப்போது பார்ப்போம். Delhi யில் உள்ள ஆசாத்பூர் சப்ஜி மண்டிதான் இந்தியாவின் மிகப்பெரிய காய்கறி சந்தை. இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய பழங்கள் மற்றும் காய்கறி மொத்த விற்பனை சந்தைகளில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. பல வர்த்தக மற்றும் அரசாங்க அறிக்கைகளின்படி ஆசாத்பூர் மண்டி ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான மெட்ரிக் டன் பழங்கள் மற்றும் காய்கறிகளை கையாளுகிறது. Delhi யின் வேளாண் சந்தைப்படுத்தல் வாரியத்தின் கூற்றுப்படி இந்த காய்கறி மண்டி சுமார் எழுபத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இதனால் இது நாட்டின் மிகப்பெரிய ஒழுங்கமைக்கப்பட்ட மொத்த விவசாய சந்தைகளில் ஒன்றாக மாறியுள்ளது. நானூற்று முப்பத்தி எட்டு பெரிய கடைகள் மற்றும் எண்ணூற்று இருபத்தி ஆறு சிறிய கடைகளை கொண்டுள்ள இந்த மண்டியில் நூற்று பதினெட்டு அறிவிக்கப்பட்ட பழங்கள் மற்றும் காய்கறிகள் கையாளப்படுகின்றன. இந்த காய்கறி மண்டி Delhi யில் உள்ள அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ் மார்க்கெட் கமிட்டி அமைப்பால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இந்த காய்கறி மண்டி Heera Singh fruit and vegetable market என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருந்தாலும் பெரும்பாலான மக்கள் இதனை பேச்சு வழக்கில் ஆசாத்பூர் சப்ஜி மண்டி என்றே குறிப்பிட்டு வருகின்றனர். இதன் பரப்பளவு, கொள்ளளவு மற்றும் இந்தியா முழுமைக்குமான இணைப்பு காரணமாக ஆசாத்பூர் சப்ஜி மண்டி இந்தியாவின் மிகப்பெரிய காய்கறி சந்தையாக அறியப்படுது. ஆரம்பத்தில் இந்த காய்கறி மண்டி பழைய Delhi யின் பாரஃப்கானா பகுதியில் செயல்பட்டு வந்த நிலையில் பழைய Delhi யின் நெரிசலை குறைக்கவும் அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ் மார்க்கெட்டிங் கமிட்டி சட்டத்தின் கீழ் ஒரு புதிய ஒழுங்கமைக்கப்பட்ட மொத்த விற்பனை சந்தைப்படுத்துதல் முறையை நிறுவவும் அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சியாக இந்த காய்கறி மண்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் ஆசாத்பூரில் பெரிய அளவில் விஸ்தீரணம் செய்யப்பட்டு மாற்றப்பட்டது. வட இந்தியாவின் புதிய வேளாண் பொருட்களின் மையமாக மாறியிருக்கும் இந்த காய்கறி மண்டி அதன் அளவு, சரக்கு கையாளுதல் திறன் மற்றும் உள்கட்டமைப்பில் சீரான வளர்ச்சியை அதிகரித்து வருகிறது. ஆசாத்பூர் சப்ஜி மண்டியின் காய்கறிகள் மற்றும் பழங்கள் Delhi என்சிஆர் உட்பட பிற மாநிலங்களுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றன.
வட இந்தியாவில் விவசாயிகளுக்கும் நகர்ப்புற நுகர்வோருக்கும் இடையே ஒரு மைய பாதையாக செல்வாக்குடன் இருக்கும் இந்த மண்டி தினசரி அடிப்படையில் ஆயிரக்கணக்கான டன் விளைபொருட்களை பெறுகிறது. இந்த மிகப்பெரிய விநியோகம் சில்லறை விற்பனையாளர்கள், வியாபாரிகள் மற்றும் சிறிய அளவிலான காய்கறி மண்டிகள் மொத்த விலையில் புதிய காய்கறிகளை பெற உதவுகிறது. ஆயிரக்கணக்கான கமிஷன் ஏஜென்ட்டுகள், போக்குவரத்து ஊழியர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் மற்றும் சிறு வணிகர்களுக்கு வாழ்வாதாரமாக விளங்கும் இந்த மண்டி நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது மற்றும் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை விற்பனை செய்வதற்கான நிலையான வழியையும் வழங்குகிறது. Delhi யில் அமைந்துள்ளதால் இந்த காய்கறி மண்டி நெடுஞ்சாலைகள் மற்றும் போக்குவரத்து வலையமைப்புடன் நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. இதனால் காய்கறிகள் மற்றும் பழங்கள் அழுகுவதற்கு முன் விரைவாக விநியோகிக்கப்பட்டு காய்கறிகள், பழங்கள் அழுகி வீணாவதை குறைக்கிறது. அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ் மார்க்கெட்டிங் கமிட்டி எனும் அரசு சார்ந்த அமைப்பின் கட்டுப்பாட்டில் இருப்பதன் மூலம் ஆசாத்பூர் காய்கறி மண்டி வர்த்தகத்தில் ஒழுங்கு, பொறுப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை வழங்குகிறது மற்றும் பொருட்களின் தரத்தையும் நியாயமான விலையையும் பாதுகாக்க பங்களிக்கிறது.